வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணை குழுவில் மூன்று பேர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இந்த மூன்று பேர் விசாரித்து ஒரு அறிக்கையை அவர்கள் தயார் செய்வார்கள். அந்த அறிக்கையை கொண்டு போய் அவர்கள் சபாநாயகரிடம் கொடுப்பார்கள். அதன் அடிப்படையில் பாராளுமன்ற குழு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் என்பதுதான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி. எதற்காக வைத்தியர் அர்ஜுனா மீது இப்பொழுது விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, அது சார்ந்த பல கருத்துக்களை நாம் இந்த காணொலியிலே பார்க்கலாம். வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பொழுதே ஒரு சர்ச்சையான மனிதர் என்கின்ற அடையாளம்தான் பரவலாக பேசப்படுகின்றது. அவரை சார்ந்து சொல்லப்படுகின்ற பல செய்திகளும் அதனை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளுக்கு நாள் மெருகேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. முதன் முதலாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் களத்திற்குள் காலடி வைத்த பொழுது தான் அரசியல் சார்ந்த விடயங்கள் தெரியவில்லை என்பதை அவரை ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பது ஒருபுறம் இருக்க, அரசியல் சார்ந்த நுணுக்கங்கள் அவர் அறியாது பல பதிவுகளை அவர் வெளியிட்டிருந்தார். அதுதான் சர்ச்சைக்கு முதல் புள்ளியாக மாறியது. ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னை ஒரு அந்த அரசியல் களத்திற்குள் தான் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை அவர் தெளிவாக வரையறுத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார். இது அவருடைய முதிர்ச்சியை நாம் காட்டுகிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இப்பொழுது தான் என்கின்ற விடயத்தை தாண்டி மக்கள் சார்ந்த களத்திற்குள் நாம் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை எடுத்துக்கொண்டு செல்வதாக இருக்கிறது என்பதுதான் பதிவு. வைத்தியர் மீது இதற்கு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும். வைத்தியரை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு இடங்களிலுமே அவர் பல சமுதாயம் சார்ந்த பல விடயங்களுக்காக கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இது மருத்துவமனையிலிருந்தே தொடங்குகின்றன. அதன் பின்பும் அவர் தொடர்ச்சியாக இது சார்ந்த கருத்துகளுக்கு அவர் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தார். அந்த கேள்விகள் பலருடைய தூக்கத்தை கெடுத்திருக்க வேண்டும் என்பதை நான் பல காணொலிகளில் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஏறக்குறைய அது வைத்தியருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடியாக பல இடங்களில் நம்மால் பார்க்கப்பட்டது. அதுபோலத்தான் பாடாளுமன்றத்தில் நடந்த விடயங்களும் வைத்தியர் சார்ந்து எழுப்பப்பட்ட சில சர்ச்சைகளையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அவர்கள் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்ற பின்பு நாடாளுமன்றத்தில் அவருக்கான இருக்கை ஒதுக்கப்படுவதற்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல் கூட்டத்தில் எந்த இருக்கையிலும் அமரலாம் என்கின்ற ஒரு பதிவு இருக்கின்றது. அந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவருடைய இருக்கையில் அமர்ந்தார் என்பது அப்பொழுது பரபரப்பு செய்தியாக இருந்தது. காவலாளிகள் வந்து இந்த இருக்கை எதிர்க்கட்சி தலைவர்களுக்கான இருக்கை என்று சொன்ன பொழுது ஏன் நான் இதில் இருக்கக்கூடாதா என்று வைத்தியர் கேள்வி கேட்டார் என்கின்ற விடயங்கள் எல்லாம் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. வைத்தியர் அந்த இருக்கையில் அமர்ந்தது சஜித் பிரேமதாச அவர்களுக்கு பிடித்திருக்காது என்பது நாம் உணரக்கூடிய ஒன்று.
எப்பொழுதுமே அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில் தங்களுடைய இருக்கை என்பது அவர்களுடைய உயிரை விட அது முதன்மையானது. எதை கொடுத்தாவது தங்களுக்கான இருக்கைகளை உறுதி செய்வதில் அவர்கள் முதன்மையாக இருக்கின்றார்கள். எனவே சஜித் பிரேமதாசா தன்னுடைய அரியாசனத்தில் வைத்தியர் அர்ஜுனா அமர்ந்திருக்கிறார் என்பது அவருக்கு ஏற்புடையதாக இருந்திருக்காது என்பதுதான் நாம் யூகிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையே ஒரு மோதல் ஏற்படுகின்றது. அதாவது நாடாளுமன்றத்தில் அந்த ஒரு கருத்து மோதல் ஏற்படுகின்றது. அது கைத்தள்ளலாக மாறியது என்கின்ற ஒரு செய்தியும் உண்டு. அதன் அடிப்படையில் வைத்தியர் மீது புகார் கொடுக்கப்பட்டது என்ற செய்தி உண்டு. ஆனால் வைத்தியர் நாடாளுமன்றத்தில் ஒரு சுமார் எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக ஒரு குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தார். என்னை பேசுவதற்கு அனுமதியுங்கள், நான் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேச வேண்டியதற்கு எனக்கு அதற்கான அனுமதியை கொடுங்கள் என்று அவர் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருந்தார். சஜித் பிரேமதாசாவுக்கு அந்த இருக்கையில் இருந்து விட்டார் என்கின்ற கோபம் இருந்திருக்க வேண்டும். எனவே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு பேசுவதற்கான ஒரு களத்தை அவர் கொடுக்க தவறிவிட்டார் என்பதை விட அதற்கான கால அவகாசத்தை அவர் ஒதுக்கி கொடுக்கவில்லை. இதை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்ற குழுவிடம் எடுத்துச் செல்கின்றார், எனக்கு பேசுவதற்கான ஒரு களம் அமைக்கப்படவில்லை என்று. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த கோரிக்கையை பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டதா என்றால் அதற்கான அந்த எந்த விதமான நடவடிக்கையும் அவர் எடுக்க அவர்கள் எடுக்கவில்லை என்பதை வைத்தியர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த கருத்துகள் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் வைத்தியர் மீது ஒரு புகார் வந்தவுடன் அதற்கான குழு அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டு வைத்தியருக்கான தீர்ப்பு எழுதப்படும் என்ற செய்தி சொல்லப்பட்டது. இப்படி ஒரு வார்த்தையை சபாநாயகர் சொல்லிய பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய நாடாளுமன்ற பதவிக்கு சிக்கல், கௌசல்யா அவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் செல்ல இருக்கிறார் என்கின்ற செய்திகளும் பரப்பப்பட்டன அல்லது அந்த செய்திகளும் எடுத்து வைக்கப்பட்டது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடையே நடந்த மோதல். இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் வைத்தியர் அர்ஜுனாவுக்கும் இடையே என்ன நடந்தது என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது முதலில் பேசப்பட்ட செய்தி வைத்தியர் அர்ஜுனா மீதுதான் விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதன் பின்பு ஆய்வுக்குள் செல்ல சென்ற பொழுதுதான் தெரிந்தது அந்த காவல்துறை அதிகாரிகள் வைத்தியருக்கு பெருஞ்சிக்கலை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம். எனவே அந்த பரபரப்பு செய்தி அடங்கியது. வைத்தியர் அர்ஜுனாவிற்கான அடையாள அட்டை கொடுப்பதற்கான களம் எடுக்கப்பட்டது. இது இவ்வளவு சிக்கல்கள் ஏற்பட்ட பின்பு நடந்த ஒன்று. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு உணவு விடுதியில் நடந்த ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை ஒரு அரசு சார்ந்த பிரச்சனையாக வலுவடைந்ததா என்றால் இல்லை. காரணம், இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை என்கின்ற கோணத்திலே அது முடிவடைந்து விட்டது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது இந்த விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது, விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவிலே மூன்று பேர் என்று நான் குறிப்பிட்டேன். ஹெமாலி வீரசேகரா ஒருவர், விஜிதா ஹெரத் ஹெரேத் என்கின்றவர் இன்னொருத்தர், ரஞ்சித் மத்தும் பண்டாரா என்கின்ற இந்த மூன்று பேரும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மூன்று பேரும் தான் இதை குறித்து ஆய்வு செய்து வைத்தியர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை முடிவு செய்து அதன் அடிப்படையில் இவர்கள் நாடாளுமன்றத்திற்கு ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். இந்த அறிக்கையின் அடிப்படையில்தான் வைத்தியர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் இந்த அறிக்கை எதை சார்ந்து இருக்கும் என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்கின்றது. இங்கு நாம் ஒன்றை புரிய வேண்டியது இருக்கின்றது. எல்லா அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள், எல்லாரும் நாடாளுமன்றத்தில் பேசுகின்றார்கள். இன்று கூட பலர் பேசுகின்ற விடயங்களை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் பேசுகின்ற யாருடைய பேச்சுகளும் வெளியே வருவதில்லை. ஆனால் வைத்தியர் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டால் அது வெளியே வருகிறது என்றால் மக்கள் சார்ந்த களத்தில் வைத்தியர் நிற்கிறார் என்பது உறுதி செய்யப்படுகிறது. இன்று கூட ஒருவர் நாடாளுமன்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது அவர் குறிப்பிட்ட விடயம் ஒன்றுதான். நீங்கள் வாய்களை அடக்கி வார்த்தைகளை அடக்கி பேசுங்கள், நீங்கள் பத்திரிகைகளில் செய்திகள் வர வேண்டும் என்று பேசாதீர்கள் என்ற கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருந்தார். அப்படி என்றால் அனைவருக்குமே வைத்தியர் மீது ஏதோ ஒரு விதத்தில் பொறாமை இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது இந்த விசாரணை கமிஷன் வைத்தியருக்கு எதிரான கருத்துக்களை கொண்டு வந்து அமையுமா அல்லது வைத்தியருடைய நியாயங்கள் எடுத்து வைக்கப்படுமா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் நீதிமன்றம் வைத்தியரை விரட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பாராளுமன்றமும் இப்பொழுது வைத்தியருக்கு எதிரான களங்களை எப்படி உருவாக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் வைத்தியரை பொறுத்த மட்டில் தான் என்ன செய்ய போகிறோம், என்ன செயல்படுத்தப் போகிறோம் என்கின்றதை தெளிவாக எடுத்துக்கொண்டு அவருடைய பயணங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக வைத்தியருக்கான எதிர்காலம் இருக்கிறது என்றுதான் நம்மால் பதிவிட முடிகின்றது. பச்சை விளக்கு என்கின்ற ஒரு திரைப்படத்திலே ஒரு பாடல் வரும், ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது என்று. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது என்கின்ற பொழுதே அல்லது கடுமையான நெருக்கடிகளை அவர் சந்திக்கிறார் என்கின்ற பொழுதே ஒளிமயமான எதிர்காலம் வைத்தியர் அர்ஜுனாவுக்காக எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜமாக இருக்கும். நன்றியுடன் இன்பா.